Bluetooth mode.
Hello hello, கேக்குது கேக்குது. ஹலோ, ஆ கேக்குது கேக்குது கேக்குது.
மேட்சை துவக்கி வைப்பதற்கு கூத்தாங்குடியிருப்பு முருகன் பந்தல் வருடம் வருடம் நமக்கு சீரும் சிறப்புமாக பந்தலை அமைத்தருவதற்கு அமைத்தருகிறார் மாந்தரன். அவர்களுக்கு வடக்கெட்டிப்பட்டி வாலிபர் ஐக்கிய சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகாஷ், ஆகாஷ் எடுக்கா. ஆகாஷ் உடனே ஆடுகளத்துக்கு வா.
PPC Sivanthipuram, Kalakkad Sithambarapuram.
நமது சபையின் மூப்பராக இருக்கும் தவசுமணி தாவீது அவர்களுக்கு வடக்கு கிளைப்பட்டி வாலிபர் ஐக்கிய சங்கத்தின் சார்பாக நமது வார்டு மெம்பர் உறுப்பினர் சார்பாகவும் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அமைதி காத்திருக்கவும்.
நம்ம வெயில்ல காஞ்சிட்டு இருக்கோம். இந்த எனர் போனதுக்கப்புறம் ஒரு பெரிய எனர் வருது.
ஒரு மாதிரி வீங்கி
Sivanthipuram ஒரு வெற்றி புள்ளி.
அதுலேயே உட்காந்துருந்த மாதிரி
இதற்கு அடுத்த மேட்ச் இடையன்குளம் பிரம்மதேசம்.
எழுதா கால் வீங்கிருக்குது.
இதற்கு அடுத்த மேட்ச் இடையன்குளம் பிரம்மதேசம். அதற்கு அடுத்தபடியாக கீழப்புரணி செவன் ராக்கெட் புதூர். இதற்கு அடுத்தபடியாக இடையன்குளம் பிரம்மதேசம். அதற்கடுத்து கீழப்புரணி செவன் ராக்கெட் புதூர்.
களக்காடு 4 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும் Sithambarapuram Sivanthipuram ஒரு வெற்றி புள்ளி. களக்காடு ஒரு வெற்றி புள்ளி.
சொல்ல பேனர் எப்படி தூக்க?
என்ன தெரியுமா செய்யுங்க?
அது உங்க அப்பா எடு. அப்போ
இல்ல அபிஜித் போன் இல்லாம வருது. இல்லையா? இந்த பேக்லயா? இதுலயாடா? இதுலயாடா?
களக்காடு 10,
ஏன்னா அந்த பேக் அப்படியே கொண்டு போ.
ஏன் போனு?
சிவந்திபுரம் 1. களக்காடு 10, சிவந்திபுரம் 1. 10-1.
பிரவீன பிடியம்மலா ஏழு. ஏன் போனை வாங்கட்டாமலா?
இப்பதானே வாங்கிட்டு போறான்.
ஆ உக்காதியா?
களக்காடு 11, Sivanthipuram 1.
ஆட்டத்தில் பெரும் மாற்றம். ஆட்டத்தில் ஒரு பெரும் மாற்றம். Santhosh Santhosh 7 rocket Pudur versus Idayankulam. Brahmadesam versus Keezhapurani. Keezhapurani அணியினர் உடனே ஆடுகளத்துக்கு வாங்க. நீங்க போன் அடிச்சுட்டே இருக்காங்க அங்க இருந்து. நான் சமையலுக்கு போறேன் அங்க போறேன்னு போன் அடிக்காங்க. தயவு செய்து இங்க வாங்க, மேடைக்கு வாங்க. நீங்க எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் வாங்க.
Third raid களக்காடுக்கு third raid.
ஆமா, கீழப்பூரணி அணியினர் போன் பண்ணி கேட்காண்டாம், நேரா வந்துருங்க, மேடைக்கு வாங்க, டீமை கூட்டு வாங்க.
Side
அவரே ரீகல் மீட்டிங் ஆல்ரெடி பிரஷர்ல இருக்காரு.
Kalakkadu 12, PRC 3.
அவர் போன் அடிச்சு பிரஷர் பண்ணாங்க கூட கொஞ்சம்.
Kalakkadu 12, PRC 3.
Side change. Score சொல்லி ஜெபர்சன்.
களக்காடு 12, PRC 3.
Kalakkad Sithambarapuram 12,
Sivanthipuram 3 புள்ளிகள்.
ஜெபர்சன் பேச்சா. இயேசுவடியான் வசந்தா ரூபாய் 1000 வடக்கு இருக்கலைப்பட்டி. முருகன் 2000 பந்தல கழிக்க சொல்லியிருக்காங்க டொனேஷனா. விடுங்க விடுங்க, அடிக்கடி பண்றாங்க.
களக்காடு 13 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் சிவந்திபுரம் PRC 3 வெற்றி புள்ளிகள்.
இடையங்குளம் 7 ட்ராக் புதூர் ரெடியா இருங்க. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். Idaiyankulam 7 track Pudur. Idaiyankulam 7 track Pudur. Jones, M Jones இங்க வாமா, நிழலுக்கு வா. எம் ஜோன்ஸ்.
நம்மளும் தான் கலகன்னு பார்த்தா லேப்டாப்ல
களக்காடு 13 மதிப்பெண். களக்காடு 13 புள்ளி, PRC 3 புள்ளிகள்.
ஜெபர்சன் கொஞ்சம் தெளிவா பேசுமா. ஜெபர்சன் பாயிண்ட வச்சுக்க கணக்கு.
Third raid for Kalakkad. Third raid. Kalakkadu 14 வெற்றி புள்ளிகளையும் PRC 3 வெற்றி புள்ளிகள். Last 4 minutes of play. கடைசி 4 நிமிட ஆட்டம்.
பிரம்மதேசம் பெர்க்மான்ஸ் எங்க போறீங்க? டீம் ரெடியா இருக்கா?
இங்க வாங்க, மேடைக்கு வாங்க. பிரம்மதேசம் பெருக்கு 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 வாங்க மேடைக்கு. பிரம்மதேசத்தை சேர்ந்த பெருக்கு அவர்களுக்கு பெருக்குக்கு எல்லாம் கை தட்டுங்க. பெர்க் பெர்க் பிரம்மதேசம் பெர்க் அவருக்கு ரீகன் பென்யமின் அவர்கள் இந்த மெடலை அணிவிப்பார்கள். 007 பிரம்மதேசம்.
ப்ரோ கேமராமேன் இங்க ஜூம் பண்ணுங்க.
பெருக்கு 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 சூம் பண்ணுங்க எல்லாரும்.
பெருக்கு பெருக்கு.
பெருக்கு பெர்க் பிரம்மதேசம் பெர்க். இன்ஸ்டாகிராம் இப்போ ஐடி இருக்காமா? என்னாச்சு? சில சிக்கல்களால் நிப்பாட்டிட்டீங்களோ? தம்பி போடுங்க. தம்பி பிரம்மதேசத்துல கொஞ்சம் பெரிய ஆளு. பெருக்கு
Last 3 minutes of play. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கோர்ச்சோலி ஜெபர்சன்.
ஒரு நிமிஷம் இருங்க. களக்காடு 14 வெற்றி புள்ளிகளையும் PRC 4 வெற்றி புள்ளிகள். களக்காடு 14, PRC 4. Kalakkad வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.